எப்போதும் வந்து பேண்ட் பாக்கெட்ல இருந்து துண்டுச்சீட்டு எடுப்பாரு. சாட்டையினுடைய தீவிரமான ஃபாலோவராக விஜய் இருக்க வாய்ப்பு இருக்கு. நாம தான் சொன்னோம், பின் பாக்கெட்ல இருந்து காவிரி பிரச்சனை எடுப்பாரு, முன் பாக்கெட்ல இருந்து முல்லைப்பெரியாறு எடுப்பாரு, இந்த பாக்கெட்ல இருந்து நீட் தேர்வு எடுப்பாரு அப்படின்னு சொன்னோம். பேண்ட் பாக்கெட்ல இருந்து எடுத்து பேசுறதா ஒரு தலைவனுக்கு அழகான்னு கேட்டோடனே, சே நம்மளை இப்படி கேட்டாங்கன்னு சொல்லி வழக்கத்துக்கு மாறாக இந்த பாடகர்கள்லாம் வந்து வச்சிருப்பாங்க, இன்னிசை பாடி வரும் அப்படின்னு பாட்டு பாடுறதுக்காக வந்து கிளிப்போர்டோட சேர்த்து அட்டை பறிச்ச அட்டை, அந்த அட்டை கிளிப்போர்டு அதுல வந்து டைப் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாப்ல. ஒரு மூணு நிமிஷம் எடுத்த உடனே ஒன்றிய அரசு தமிழ்நாடை தனி மாநிலமாகவும் புதுச்சேரியை யூனியன் ஸ்டேட்டாகவும் பார்க்கும். ஆனா நாம அப்படி பார்க்க மாட்டோம். ஒன்றிய அரசு அப்படி பார்க்கும், நீங்க பார்க்க மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்படி நாங்க பார்க்க மாட்டோம். நீ அதாவது புதுச்சேரி தமிழ்நாட்டில் வாழ்றவங்க நம்ம மக்கள், புதுச்சேரியில் வாழ்ற நம்ம மக்கள் தான் நான் பார்ப்பேன். அங்க மட்டும் கிடையாது, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லாத்தையும் வாழ்றது நம்ம வகையரா தான் அப்படின்னாரு. வகையரா அப்படின்னு சொல்றது தமிழர்களை சொல்றாரா விஜய் ரசிகர்களை சொல்றாரான்னு தெரியல. அது ஒரு கிளாரிட்டி இல்லாம சொன்னாரு. இப்போ ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகாவில், புதுச்சேரியில் எங்க வாழ்ந்தாலும், உலகத்துல எங்க வாழ்ந்தாலும் தமிழன் தான்டா, அந்த உணர்வு நம்மளை இணைக்குது அப்படின்னு பேசியிருந்தாரு அப்படின்னா அது வரவேற்கத்தக்கது. ஆனா தமிழ்நாட்டை தனி, தமிழ்நாட்டை வாழ்ற மக்கள் தனி, புதுச்சேரியில் வாழ்ற மக்கள் தனி அப்படிலாம் நான் பார்க்க மாட்டேன். நான் எல்லாரையும் ஒன்னா தான் பார்ப்பேன், எல்லாரும் ஒரே வகையரா அப்படிங்கிறாரு. அது எந்த வகையரா அப்படிங்கிறது கிளாரிட்டி பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அந்த கிளாரிட்டி அவர்கிட்ட இல்லை.